இந்த பசுபதிநாத்துக்கு 4 முகம் இருக்குது. இந்த 4 முகத்துக்கு பேர், ஒன்றுக்கு கிழக்குக்கு சத்புருஷன் சொல்லுவாங்க, மேற்குக்கு சத்யோஜித்தான்னு சொல்லுவாங்க, வடக்குக்கு வாமதேவா, தென் இதுக்கு அகோரா. சத்புருஷன்னா ரொம்ப உயர்ந்த மென்மையான ஒரு ஒரு ஹிதமான ஒரு மனிதன். சத்யோஜித்தான்னா இது ஒரு வெளிச்சி மாதிரி, மனிதன் வளர்ச்சிக்கு ஒரு வெளிச்சி மாதிரி, இழுக்கிறதுக்காக, மக்கள் இழுக்கிறதுக்காக. என்னத்துக்குன்னா அந்த உடல் மேற்குக்கு ஒன்று போயிருக்குது, அதனால் அது சத்யோஜித்தா. அப்போதுலேருந்து இதெல்லாம் அவருக்கு அப்போ எல்லாம் வெளிநாட்டில எல்லாம் எப்படி எப்படி இருக்காங்க மக்களும் தெரியல, ஆனால் அவருக்கு இந்த அளவுக்கு தெரியும், மேற்கு போக போக ஆன்மீகத்து ஒரு தன்மை குறைஞ்சு குறைஞ்சு போகும்னு எல்லாருக்கும் முதல்லேருந்து தெரியும். இதனால மேற்குக்கு சத்யோஜித்தா வெளிச்சு. இப்போது யாரோ ஒரு கப்பலில் வர்றாங்க, இப்போ எல்லாம் நமக்கு ஜிபிஎஸ் எல்லாம் வந்துச்சு, அது வேறு விஷயம். இப்போ அப்படி இருந்தாலும் ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது தெரியுமா, கலங்கரை விளக்கு. இது ஒரு ஏர்போர்ட் இருந்தாலும் சரி, ஒரு சீ போர்ட் இருந்தாலும் சரி, அங்கே இந்த கலங்கரை விளக்கு இருக்குது. என்னத்துக்குன்னா எங்கே இருந்தாலும் சரி ஒரு கொஞ்சம் வெளிச்சிருந்தால் அங்கே போகணும்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால மேற்குக்கு சத்யோஜித்த விளக்கு. என்னத்துக்குன்னா ஆன்மீகத்தன்மை மேற்கு போக போக குறைஞ்சு போகுதுன்னு எல்லாருக்கும் முதல் காலத்துலேருந்து தெரியும். அவர் அங்கே போய் பார்த்ததில்லை, பார்க்காமே தெரியும். இந்த சத்யோஜித்தை வச்சதுனால என்னமோ நேபாளுக்கு வெஸ்டர்ன் டூரிஸ்ட்டு ஒரு டைமில் அவ்வளோ வந்துச்சு. இந்த 60s 70s அந்த டைமில் ரொம்ப வந்துட்டாங்க. ஆன்மீக உணரணும்னு வந்தாங்க. ஆனால் அங்கே வந்து அவருக்கு போதை பொருள் சுகமாக கடிச்சது, அதில் இறங்கிட்டாங்க. ரொம்ப பெரிய அளவுக்கு வந்தாங்க அந்த டைமில். அந்த ஹிப்பிஸ் எல்லாம் இருந்தாங்களே தெரியுமா, நீங்கள் எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர். அவருக்கு எல்லாமே என்னன்னா ஆன்மீகத்தில் வளரணும்னு ஆர்வம், எப்படின்னு தெரியாமல் போதைப் பொருளில் சிக்கிட்டாங்க. இந்த சத்யோஜித்தை இழுத்துதோ என்னமோ அவரை எல்லாம் அங்கே வந்தாங்க. ஆனால் எதுக்காக வந்தோன்னு மறந்து போதையில் போயிட்டாங்க. கொஞ்ச நாள் ரொம்ப போதை பிடிச்சப்புறம் இன்னும் இங்கே என்ன பண்ணுறோம், அங்கே போய் குடிச்சிக்கலான்னு அங்கே போயிட்டாங்க.
இந்த வடக்குன்றது வாமதேவா. வாம என்னன்னா நம்ம சக்தி பல நிலையில் இருக்குது. ஒன்று உடல், ஆனால் உடலுக்கு அடிப்படையாக இன்னொரு சக்தி இருக்குது. இது கூட பொருள் நிலையில் இருக்குது, பொருள் பரிமாணத்திலேயே இருக்குது. பொருள் பரிமாணத்தில் இருக்கிற சக்தி நாம் பலவிதமாக உபயோகப்படுத்த முடியும். இதுக்கு இங்கிலீஷில் நம்ம அக்கல்ட்டுன்னு சொல்லுவோம், இதுக்கு இங்கே வாமாச்சாரம்னு சொல்லுவோம், இங்கே தமிழ்நாட்டில் ஏதோ பில்லி சூன்யம்னு ஏதோ சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே தப்பாக உபயோகப்படுத்துறதுன்னு இல்லை, இது பலவிதமாக உபயோகப்படுத்தும். நன்மைக்கு உபயோகப்படுத்த முடியும், கெடுதலுக்கு உபயோகப்படுத்த முடியும். எதே இருந்தாலும் அப்படி தான். இப்போ நம்ம கையில் ஒரு கத்தி இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? யாருக்கோ ஒரு நோய் இருக்குது, நாம் ஒரு சிகிச்சை பண்ண முடியும். அவர் உயிர் காப்பாற்ற முடியுமா இல்லையா? கத்தி எடுத்து, ஒரு கத்தி எடுத்து ஒரு உயிர் காப்பாற்ற முடியுமா? அதே நேரத்தில் கத்தி எடுத்து ஒரு உயிர் எடுக்க முடியுமா? எந்த மாதிரி கையில் இருக்குதோ அந்த மாதிரி நடக்கும். ஒரு கையில் இருந்தால் உயிர் காப்பாற்றும், இன்னொரு கையில் இருந்தால் உயிர் எடுக்கும். இந்த வாமான்றது இப்படி தான். நம்ம உடல் இந்த பொருள் பரிமாணத்தில் இருக்கிற சக்தி நாம் பலவிதமான நிலையில் நாம் ஒரு உபயோகப்படுத்த முடியும். ஆனால் இப்போ நாம் வாமானாலே சரி, இல்லை இந்த செய்வினை என்ன கெடுதல் செய்கிறது தான் நினச்சிட்டாங்க. என்னத்துக்குன்னா மார்க்கெட்டில் அதுக்கு தான் டிமாண்டு. யார் போய் காசு கொடுத்து நம்ம பக்கத்தில் இருக்க வீட்டில் இருக்கிறவங்க நல்லது பண்ணுங்கன்னு சொல்கிற ஆள் ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. அதனால செய்வினை என்ன ஏதோ கெடுதல் பண்ணுறதுன்னு சமூகத்தில் ஊறிடுச்சு. அப்படி இல்லை, செய்வினை என்ன நல்லது கூட பண்ண முடியும். நீங்கள் பணம் செலவு பண்ணி 10 பேருக்கு நல்லது நடக்கட்டும்னு பண்ணுற மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா செய்வினைன்றது பிரமாதமான சக்தி. இது ஒரு தொழில்நுட்பம், அவ்வளோதான். எல்லா தொழில்நுட்பம் இப்படி தானே. உயிர் காப்பாற்ற முடியும், உயிர் எடுக்க முடியும். தொழில்நுட்பத்தினால தானே எவ்வளோ வசதி, எவ்வளோ சௌரியம் நமக்கு வந்திருக்குது. தொழில்நுட்பத்தினால தானே எவ்வளோ பேர் உயிர் போயிருக்குது. போரெல்லாம் இந்த அளவுக்கு எதுக்கு நடக்குது? தொழில்நுட்பத்தினால தானே. இது ஒரு தொழில்நுட்பம் வாமாச்சாரம்ன்றது. இது வாமதேவா. இந்த தென் இது அகோர. இது எது நாம் கோரம்னு நினைக்கிறோமோ அதை தாண்டி இருக்கிற தன்மை அப்படின்னு அகோரன்னா முக்திக்கு ஒரே ஒரு படி தான். என்னத்துக்குன்னா எது எது நமக்கு பிடிக்காதோ அதெல்லாம் தாண்டி ஆச்சு. பிடிக்காததெல்லாம் எப்போ தாண்டிட்டோமோ பிடிச்சது ஈஸியாக போயிடலாம் நாம், இல்லையா? பிடிச்சது ஈஸியாக போயிடலாம், பிடிக்காதது ரொம்ப பிரச்சனை தானே. நமக்கு ஏதோ இங்கே இருக்கிறோம், நம்ம ஆசிரமத்தில் இப்போ எனக்கு இங்கே இருக்கிறோம், நமக்கு ஒரே ஒரு விஷயம் இங்கே பிடிக்கல, ஏதோ ஒன்று, அதுதானே நமக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கனவுல கூட அதுதானே ஓடுது. மித்ததெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் இது ஒன்றும் எனக்கு பிடிக்கல.
அந்த ஒன்றே ஒன்று பிடிக்காததுனால எவ்வளோ அனாவத்தம் பண்ணியிருக்கீங்க வாழ்க்கையில், கவனித்து பாருங்கள். பண்ணிருக்கீங்களா இல்லையா? எவ்வளோ அனாவத்தம், எவ்வளோ அசிங்கம். உங்கள் கூட யாரோ இருக்கிறாங்க, எல்லாமே பிடிக்கும் நீங்கள் அவரை பற்றி, ஒன்றே ஒன்று பிடிக்கல. அந்த ஒன்று பிடிக்காததுனால எவ்வளோ அசிங்கம் நடந்திருக்குது, எவ்வளோ அனாவத்தம் நடக்குது, எவ்வளோ பாதிப்பு நடக்குது, எல்லாம் நடக்குதா இல்லையா? அதனால அகோர அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா, அவர் எது எது பிடிக்காததோ அதெல்லாம் முதல் தாண்டிட்டாங்க. பிடிச்சது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் இது வாழ்க்கையில் கொண்டு வரணும். இந்த இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும். சாப்பாடு வச்சாங்கன்னா உங்களுக்கு இதில் ஏதோ ஒன்று பிடிக்காது இருக்குது, முதல்ல அது சாப்பிட்டுடணும். ஆமாம், முதல்ல அது சாப்பிட்டா அதுக்கப்புறம் சாப்பாடு மித்ததெல்லாம் நல்லா போகுது. அது ஒன்று அங்கே உட்காந்தே இருந்தா அது பார்த்து பார்த்து வாழ்க்கை கெட்டு போகுது. அதனால் அவர் என்ன பண்ணாங்க, முதல்ல பிடிக்காததெல்லாம் முடிச்சிட்டாங்க. எப்போ பிடிக்காதது முடிச்சிட்டாங்களோ மித்ததெல்லாம் ரொம்ப எளிமையான யோகா அவருக்கு. இவர் தென் திசை பார்த்து உட்காந்துருக்காங்க, மறக்கக்கூடாது. நீங்கள் தென்னிந்தியாவில் இருக்கிற தமிழால் நீங்கள் மறக்கக்கூடாது. என்னதுக்குன்னா தென் திசையில் அகோர எது எது நமக்கு பிடிக்காதோ அது முதல்ல நாம் சாப்பிட்டுடுவோம். பிடிச்சது எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பெரிய. எப்போ பிடிக்காதது தாண்டிட்டோமோ, பிடிக்காததுன்னு எப்போ உறுதியாக நமக்கு இருக்குதோ அப்போ தான் நமக்கு பிடிச்சது கூட ரொம்ப பற்றும். நமக்கு எது பிடிக்காதுன்னு இல்லை இப்போ. அப்போ இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி தெரியுறாங்க. நமக்கு இவர் பார்த்தா பிடிக்காது, பக்கத்து வீட்டு ஆள் பார்த்தா நமக்கு இப்போ பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்க, அவர் பார்த்தாலே நமக்கு பிடிக்கல. இப்போது இங்கே இருக்கிறவங்க 4 பேர் நமக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு அவரை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா இவர் பற்றி ஒரு பிரச்சனை இல்லை, சும்மா இருக்கலாம், ரொம்ப பற்று வராது. பிடிக்காதது எப்போ இல்லையோ அப்போ பற்றுக்கு அடிப்படை போயிடுச்சு. எல்லாரும் என்ன நினச்சிங்க, பிடிச்சது பற்றுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆமாம், அப்படி தான் ஏற்படுது, பிரதிபலிப்பாக அப்படி தான் ஏற்படுது. ஆனால் பிடிக்காததுன்றது இருக்கிறதுனால தான் பிடிச்சது கூட நமக்கு இவ்வளோ பற்று. பிடிக்காதது எல்லாமே எடுத்து போட்டால் எல்லாமே நல்லதாக இருக்குது, ஒன்றும் அப்படி போய் சிக்கிக்கிற மாதிரி ஒன்றும் நமக்கு இல்லை. இதனால அவர் தென் திசை பார்த்து உட்காந்துருக்குறாங்க. தமிழால் மறக்கக்கூடாது நீங்கள்.
அடுத்தபடியாக நேபாளின் மிக சக்தி வாய்ந்த கோவிலான பசுபதிநாதர் கோவிலுக்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம். இந்த கோவிலில் ஆலய அமைப்பும் விக்கிரகங்களின் அமைப்பும் அவை உருவாக்கப்பட்டிருக்கும் விதமும் மிக வித்தியாசமானது. 64 லிங்கங்களைக் கொண்ட இந்த அமைப்பில் பைரவர் தென் திசை நோக்கியும், கணேசர் கிழக்கு நோக்கியும், நாராயணர் மேற்கு நோக்கியும், நவதுர்கைகள் வடக்கு நோக்கியும் இருக்கின்றனர். உள்ளே பசுபதிநாதர் லிங்க வடிவில் 4 முகங்களுடன் காட்சியளிக்கிறார். பசுபதிநாதருக்கு 5 முகங்கள் இருப்பதாகவும் அந்த 5வது முகம் கண்களுக்கு புலப்படாது என்றும் கூறப்படுகிறது. ஈசானா என அழைக்கப்படும் பசுபதிநாதரின் 5வது முகம் ஈத்தர் என வழங்கப்படும் ஆகாயத்தை குறிக்கிறது. பசுபதிநாதரை ஆராதிக்கும் பூஜாரிகள் தென்னிந்தியாவில் கர்நாடக, கேரள மாநிலத்திலிருந்து அக்காலத்தில் சென்றவர்கள். இன்றும் வழி வழியாக பசுபதிநாதர் சேவையில் ஈடுபடும் இந்த வம்சாவழியினர் தினமும் 84 விதமான விருந்துணவை சமைத்து பசுபதிநாதருக்கு பக்தியுடன் அர்ப்பணிக்கின்றனர். மகா சிவராத்திரியன்று ஆயிரக்கணக்கில் இங்கே மக்கள் கூடுகின்றனர். பாக்மதி ஆற்றில் நீராடிவிட்டு பசுபதிநாதரை மகா சிவராத்திரி நாளில் தரிசிக்கின்றனர். இங்கே யாத்ரீகர்கள் தங்குவதற்கு பல வசதிகள் இருக்கின்றன. சிவபுரி எனப்படும் மலையிலிருந்து ஊற்றெடுத்து கிளம்பும் பாக்மதி நதி நேபாளின் முக்கிய இடங்களான சுயம்புநாத் ஸ்தூபம், காத்மண்டு தர்பார் ஸ்கொயர் மற்றும் தக்ஷிணகாளி கோவிலையும் வலம் வருகிறாள். பிணங்கள் தகனம் செய்யப்படும் ஆராகாட் எனப்படும் படித்துறை பாக்மதி ஆற்றின் மற்றொரு முக்கிய அம்சம். இறந்த உடல்களை பாக்மதி ஆற்றில் மூழ்கச் செய்த பின்னரே தகனம் செய்யப்பட வேண்டும் என்பது நேபாள தேசத்தவரது நம்பிக்கை.